SRIRAMAJAYAM. இன்றைக்கு நவராத்திரி 4ஆம் நாள். இன்று முதல் வருகிற 3 நாட்களுக்கு பராசக்தியை லக்ஷ்மியோட அம்சமாக மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி என்று வழிபடுவது வழக்கம். இன்றைக்கு மகாலட்சுமி. இன்றைய நிறம் ஆரஞ்சு. லக்ஷ்மின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர ஸ்லோகம் கனகதாரா ஸ்தோத்திரத்தில் சரசிஜ நிலையே சரோஜ ஹஸ்தே தவளதமாம் சுக கந்தமால்ய சோபே பகவதி ஹரிவல்லபே மனோக்ஞே திரிபுவன பூதிகரி பிரசீத மஹ்யம். ஆதிசங்கரரோட வரிகள். இந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தை பார்க்கலாம் நம்ம. தாமரையில் வீற்றிருந்து கைகளில் தாமரையை ஏந்தி இருக்கும் மகாலட்சுமி தாயே, கண்கவர் வெண்பட்டு அணிந்து நறுமணமுள்ள மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தெய்வீக ஒளியுடன் இருப்பவளே, ஸ்ரீஹரிக்கு பிரியமானவளே, ஸ்ரீஹரியின் மனத்தை கவர்ந்தவளே, 3 உலகங்களின் நலம் மற்றும் செழிப்பிற்கு ஆதாரமானவளே, ஓ தாயே, என்னிடம் கருணை காட்டு அப்படிங்கிறாரு ஆதிசங்கரர். துர்கா பூஜையில் இன்னைக்கு பராசக்தியை ஸ்ரீ கூஷ்மாண்டா அப்படின்னு வழிபடுவாங்க. கூஷ்மாண்டா தேவி தான் இந்த அண்ட சராச்சரங்களை படைத்தவள். இருளாக இருந்த இந்த பேரண்டத்தை தன்னோட புன்னகையால் பிரகாசிக்க செய்து சேதன அச்சேதனங்களை உருவாக்கிய தேவி. இந்த கூஷ்மாண்டாக்கு சிம்ஹ வாகனம், 8 கைகள், சூலம், சக்கரம், வில், அம்பு, கமண்டலம், ஜபமாலை, தாமரை, அமிர்த கலசம் இதையெல்லாம் ஏந்தி இருப்பவள். அடுத்ததா நம்ம தேவி மகாத்மியம் இன்றைய பாடக்கிரமத்தை சிந்திக்கலாம். இன்றையிலிருந்து உத்தர சரித்திரம் ஆரம்பமாகிறது. சும்ப நிசும்ப வதத்துக்கான சரித்திரம் இது. அத்தியாயம் 5 முதல் அத்தியாயம் 8 வரை 4 அத்தியாயம் இன்னைக்கு பாராயணம் பண்ணணும். 5வது அத்தியாயம் தேவி தூத சம்வாதகா. அதில் வர சரித்திரத்தை பார்க்கலாம். சும்பன் நிசும்பன்னு 2 அரக்கர்கள். அவர்கள் பிரம்மாவிடம் பெற்ற வரத்தினால மிகுந்த அகந்தை கொண்டு தேவர்கள் அனைவரையும் இன்னல்களுக்கு உள்ளாக்குறாங்க.
அப்ப தேவர்கள் பராசக்தியிடம் சென்று, நீ முன்பே வாக்கு கொடுத்தபடி நாங்க இப்ப கஷ்டத்துல இருக்கிறப்ப காப்பாத்தணும், சும்பன் நிசும்பனிடமிருந்து எங்களை விடுவிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றாங்க. அப்ப அவங்க சொல்ற ஸ்துதி தான் யாதேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேன சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ அப்படின்னு சொல்லி எல்லா உயிர்களிடத்தும் புத்தியாக, நித்ராவாக, சுதாவாக, சாயா, சக்தி, சாந்தா, ஸ்ரத்தா இந்த மாதிரி எல்லா ரூபமாகவும் நீயே தான் இருக்கிறாய் தேவி, உனக்கு நமஸ்காரம், நீ தான் எங்களை காப்பாற்றணும் அப்படி சொல்லி வழிபடுறாங்க. சும்பன் நிசும்பன் அரக்கர்களிடம் பணியாற்றி வந்த சண்டன் முண்டன் ரெண்டு பேரும் பார்வதி தேவியை பார்த்துட்டு அந்த அழகை போய் சும்பன் கிட்ட சொல்லி, நீ எப்படியாவது பார்வதி தேவியை அபகரித்து நம்ம தலைவியா ஆக்கிக்கணும், எத்தனையோ செல்வங்களை வைத்திருக்கிற நீ இந்த ஸ்ரீ ரத்னத்தை அடையணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சும்பன் நிசும்பன் இருவரும் சுக்ரீவன் அப்படிங்கிற தூதுவனை அனுப்பி சும்பன் நிசும்பன் புகழ சொல்லி, தேவியே நீ அவர்களுடைய ராணியா ஆகணும் அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது தேவி அந்த தூதுவன் கிட்ட பேசுறது தான் இந்த அத்தியாயம். இதுல பராசக்தி சொல்றாங்க, நான் ஒரு பிரதிஜை பண்ணியிருக்கேன், என்னோட யாரு எனக்கு சமமா போரிட்டு வெற்றி பெறுவார்களோ அவர்களைத்தான் நான் திருமணம் செய்ய பிரதிஜை செஞ்சிருக்கேன்னு சொல்றாங்க. இந்த அத்தியாயத்துல தேவியுடைய பிரதிஜை பராசக்தியுடைய வார்த்தைகள்லேயே வரதுனால இந்த அத்தியாயம் படிப்பது மிகவும் சிறப்பு. தூதனுடைய வார்த்தைகளை கேட்ட சும்பனும் நிசும்பனும் போருக்கு வராங்க. 6வது அத்தியாயத்துல தூம்ரலோச்சன வதம், 7வது அத்தியாயம் சண்டமுண்டவதம். சண்டன் முண்டன் இருவரும் சதுரங்க சேனையோட தேவியுடன் யுத்தம் செய்ய வரும்போது பராசக்தியிடமிருந்து காளிகாம்பாள் வெளியில வந்து சண்டமுண்டர்களை வதம் செய்கிறாங்க. அடுத்ததாக 18 அசுரசேனை கோடி அசுரர்களோட ரக்தபீஜன் யுத்தத்துக்கு வருகிறான். அப்பதான் தேவி தன்னிலிருந்து பிராமணி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகின்னு எல்லா சக்திகளையும் அந்தந்த வாகனத்துல வெளிக்கொணர்ந்து அந்த கோடி அசுரர்களோட யுத்தம் செய்கிறாங்க. கடைசியா ரக்தபீஜனுடன் யுத்தம் செய்யும் போது அவனுடைய ஒவ்வொரு இரத்த துளிகளிலிருந்தும் அசுரர்கள் நூற்றுக்கணக்கில் வெளியில வரும்போது பராசக்தி சாமுண்டியை அழைத்து உன்னுடைய வாயை அகல திறந்து இந்த இரத்த பிந்துக்களை எல்லாம் ஏற்றுக்கொள்னு சொன்னப்ப சாமுண்டா தேவி தோன்றி ரக்தபீஜ வதம் முடிவடைகிறது. ஆக இன்றைக்கு உத்தர சரித்திரத்தில் 4 அத்தியாயத்தை பாராயணம் பண்ண வேண்டிய கிரமம். இப்போ நம்ம ஸ்ரீ மகாமேருல 4வது ஆவரணத்தை பற்றி சிந்திப்போம். இந்த ஆவரணத்துக்கு சதுர்தசாரம் அப்படின்னு பேர். 14 முக்கோணங்களை கொண்டது, மனுகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சக்கரத்துக்கு பேரு சர்வ சௌபாக்கியதாயக சக்கரம். யோகினி சம்பிரதாய யோகினி, சக்கர ஈஸ்வரி, திரிபுரவாசினி. இந்த ஆவரணத்தில் இருக்கிற 14 சக்திகள் சர்வ சம்சோபினி, சர்வ வித்ராவணி, சர்வ ஆகர்ஷினி, சர்வஸ்தம்பினி, சர்வ ஜிரும்பிணி, இந்த மாதிரி 14 சக்திகள் இந்த ஆவரணத்தை அலங்கரிக்கிறாங்க. இந்த 4வது ஆவரணத்தை பற்றி முத்துசாமி தீட்சிதர் காம்போதி ராகத்தில் கமலாம்பிகாயை கனகாம் சுகாயை கற்பூர வீட்டிகாயை நமஸ்தே நமஸ்தே அப்படின்னு இயற்றி இருக்கிற கீர்த்தனையில் சொல்கிறாரு. கமலாம்பிகா தாயே, கனக வஸ்திர பூஷித்தையே, பச்சை கற்பூர சேர்த்த தாம்பூலம் தரித்த அம்பிகையே, நான் உன்னை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன், நமஸ்தே நமஸ்தே அப்படின்னு இந்த சக்கரத்தோட விவரத்தை அனுபல்லவி சரணத்தில் சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம இந்த காம்போதி ராக கீர்த்தனையை கேட்கலாம்.
கமலா பிகா கமலா பிகா கன காம் சூகா க பூர வீட்டி காயை நமஸ்தே நமஸ்தே.